Jaffna gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சி ஊடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் 18ஆம் தேதி டிசம்பர் மாதம் 2023ஆம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, முல்லைத்தீவு கிளிநொச்சியில் வெள்ள பேரிடர், ஒருவர் உயிரிழப்பு, நலன்புரி நிலையங்களில் மக்கள், தேசிய இடர் முகாமைத்துவ தரவுத்தளத்தில் தகவல்கள் இருட்டடிப்பு. வடக்கில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக முல்லைத்தீவு மற்றும் கிளிநொச்சி மாவட்டங்கள் பேரிடரை எதிர்கொண்டுள்ளன. இரு மாவட்டங்களிலும் மாத்திரம் 2600 குடும்பங்களைச் சேர்ந்த 8000 பேர் வரையில் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் ஒருவர் உயிரிழந்துள்ளார் என்று அறிக்கையிடப்பட்டுள்ளது. கிளிநொச்சி மாவட்டத்தில் 1444 குடும்பங்களைச் சேர்ந்த 4538 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். அந்த மாவட்டத்தில் 3 நலன்புரி நிலையங்களில் 91 குடும்பங்களைச் சேர்ந்த 278 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை 1146 குடும்பங்களைச் சேர்ந்த 3635 பேர் உறவினர் மற்றும் நண்பர்கள் வீடுகளில் தங்கியுள்ளனர். நலன்புரி நிலையங்களில் தங்கியுள்ள மக்களுக்கான உதவிகள் மாவட்ட செயலரால் நேற்று வழங்கி வைக்கப்பட்டுள்ளன. இரணைமடு குளத்தின் கீழான தாழ்நில பகுதிகளான கண்டாவளை, தர்மபுரம், பிரமந்தனாறு, முரசுமோட்டை, புன்னை நீராவி, பெரியகுளம், குமரபுரம், உரியான், உமையாள்புரம், பரந்தன், புளியம்பொக்கனை ஆகிய இடங்களில் வெள்ள நீர் வீடுகளுக்குள் புகுந்துள்ளது. இந்த பிரதேசத்தைச் சேர்ந்த மக்களே அதிகளவில் பாதிப்புக்கு உள்ளாகியுள்ளனர். முல்லைத்தீவு மாவட்டத்தில் 1126 குடும்பங்களைச் சேர்ந்த 3463 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். அந்த மாவட்டத்தில் 2 நலன்புரி நிலையங்களில் 68 குடும்பங்களைச் சேர்ந்த 222 பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். கரைதுறை பெற்ற பிரேசேலர் பிரிவுக்குட்பட்ட சிலாபத்தையில் ஒருவர் உயிரிழந்துள்ளார் என்று அறிக்கையிடப்பட்டுள்ளது. இதேவேளை மன்னார் மாவட்டத்தில் 444 குடும்பங்களைச் சேர்ந்த 1533 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்று தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை கிளிநொச்சி மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களில் பெரும் வெள்ள பாதிப்புகள் ஏற்பட்டுள்ள நிலையில் இடர் முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் களநிலை பாதிப்பு அறிக்கையில் தகவல்கள் இருட்டடிப்பு செய்யப்பட்டுள்ளன. நேற்று மாலை 4 மணி வரையான நிலவரத்தின்படி கிளிநொச்சி மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களில் 2570 குடும்பங்களைச் சேர்ந்த 8000 பேர் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் இடர் முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் இணையதளத்தில் 1600 பேரே பாதிக்கப்பட்டுள்ளனர் என்று பதிவிடப்பட்டுள்ளது. மேலும் முல்லைத்தீவு மாவட்டத்தில் பதிவாகியுள்ள உயிரிழப்பும் இந்த இணையதளவில் சேர்க்கப்படவில்லை என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, சாகலவுக்கு தேர்தல் பணி. ஜனாதிபதி செயலகத்தின் தலைமை அதிகாரியாக பணியாற்றும் முன்னாள் அமைச்சர் சாகல ரத்நாயக்கவை எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை வழிநடத்தும் அதிகாரியாக நியமிக்க ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே உத்தேசித்துள்ளார். அதன் காரணமாக கல்வி அமைச்சின் தற்போதைய செயலர் நிகால் ரணசிங்கவை ஜனாதிபதி செயலகத்தின் தலைமை அதிகாரியாக நியமிக்கவும் சாகலவை இப்போதுள்ள பொறுப்புகளில் இருந்து விடுவிக்கவும் ஜனாதிபதி ஆலோசனைகளை நடத்தியுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, இன்னமும் 2 காற்று சுழற்சிகள் வடக்கை வதைக்கும் மழை. இந்த மாதம் முடிவடைவதற்கு இடையில் மேலும் 2 காற்று சுழற்சிகள் உருவாகும் வாய்ப்புகள் உள்ளன. இதில் மாற்றங்கள் ஏற்படலாம். ஆனால் ஆக குறைந்தது ஒரு காற்று சுழற்சியாவது தோன்றும் என்று யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல்துறை மூத்த விரிவுரையாளர் பிரதிராஜா தெரிவித்துள்ளார். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் நிலம் முழுவதும் நீரால் நிரம்பிய நிலையில் உள்ளது. வடக்கு மாகாணத்தின் அனைத்து மேற்பரப்பு நீர்நிலைகளும் நிரம்பியுள்ளன. சகல குளங்களினதும் நீரேந்து பிரதேசங்களும் நிரம்பியுள்ள நிலையில் 10 மில்லிமீட்டர் மழை கிடைத்தாலும் அந்த நீர் குறித்த குளங்களுக்கே வரும். எனவே குளங்களால் வெளியேற்றப்படும் மேலதிக உபரி நீரும் மழை நீரும் சேர்ந்து முல்லைத்தீவு, கிளிநொச்சி, மன்னார் மற்றும் வவுனியா மாவட்டங்களின் சில பகுதிகளில் வெள்ள நிலைமையை ஏற்படுத்தியுள்ளன. அடுத்த சில நாட்களுக்கு தொடர்ந்தும் மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளதால் இந்த வெள்ள இடர் மேலும் அதிகரிக்கக்கூடும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, ஈழத்து கில்மிஷா சரிகமபாவில் சாதிப்பு. தென்னிந்தியாவின் சி தமிழ் தொலைக்காட்சியில் இடம்பெற்ற சிறார்களுக்கான சரிகமபா இசை நிகழ்ச்சியில் யாழ்ப்பாணம் அரியாலையைச் சேர்ந்த சிறுமி கில்மிஷா வெற்றி பெற்றுள்ளார். சி தமிழ் தொலைக்காட்சியில் இடம்பெறும் சரிகமபா இசை நிகழ்ச்சி அண்மையில் 28 சிறுவர்களுடன் ஆரம்பமாகியது. இலங்கையிலிருந்து மலையகத்தைச் சேர்ந்த அசானி மற்றும் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த கில்மிஷா ஆகிய இருவரும் கலந்து கொண்டனர் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, அனுமதி இல்லாத நடைபாதை வியாபாரம் உடனடியாக அகற்றுக, ஆளுநர் கட்டளை. டெங்கு நோயாளர்களது எண்ணிக்கை தீவிரமாக அதிகரித்து வரும் நிலையில் அதனை கட்டுப்படுத்தும் நடவடிக்கையாக யாழ் மாவட்டத்தில் காணப்படும் அனுமதியற்ற நடைபாதை வியாபார நிலையங்களை உடனடியாக அகற்றுமாறு வடக்கு மாகாண ஆளுநர் பணிப்புரை விடுத்துள்ளார். உடன் நடவடிக்கை எடுக்குமாறு வடக்கு மாகாண மூத்த பிரதி போலீஸ் மா அதிபருக்கு கடிதம் மூலம் வலியுறுத்தப்பட்டுள்ளது. டெங்கு நுளம்பு அதிகம் பரவும் இடங்கள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் வடிகால்களில் நீர் தேங்கி நிற்பதால் நுளம்பு பெருக்கம் அதிகரிப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை கருத்தில் கொண்டு வடிகால்களை சுத்தப்படுத்துவதோடு வீதி ஓரங்களில் போடப்பட்டிருக்கும் அனுமதியற்ற நடைபாதை வியாபார நிலையங்களையும் உடனடியாக அகற்றுமாறு ஆளுநர் அறிவுறுத்தியுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது.
உதயன் பத்திரிகையின் இரண்டாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, இலங்கையின் ஸ்திரநிலை பிராந்தியத்துக்கு அவசியம், கோபால் பாக்லே சுட்டிக்காட்டு. இலங்கையின் பொருளாதார அரசியல் ஸ்திரத்தன்மை என்பது இந்தியாவுக்கு மாத்திரமல்ல, பிராந்திய நலன்களுக்கு மிகவும் அவசியமான ஒன்றாகும். இலங்கை போன்ற நட்பு நாடொன்று நெருக்கடிகளை எதிர்கொள்ளும் போது அதன் தாக்கம் நிச்சயம் பிராந்தியத்திலும் இருக்கும். இவ்வாறு இந்திய தூதுவர் கோபால் பாக்லே தெரிவித்துள்ளார். இலங்கையில் 3 ஆண்டுகால இந்திய ராஜதந்திர சேவையை கடந்த வெள்ளிக்கிழமையுடன் உத்தியோகபூர்வமாக நிறைவு செய்துள்ள தூதுவர் கோபால் பாக்லே ஆஸ்திரேலியாவுக்கான இந்திய தூதுவராக சேவையில் இணையவுள்ளார். தனது இலங்கை சேவை காலம் தொடர்பாக கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, பிராந்தியத்தில் நட்பு நாடுகள் சவால்களை எதிர்கொள்ளும் போது அயலகத்துக்கு முதலிடம் என்ற கொள்கையின் அடிப்படையில் இந்தியா தலைமைத்துவம் எடுத்து நிலையான தீர்வுகளுக்கு ஒத்துழைப்பு வழங்கும். இவ்வாறான ஒத்துழைப்புகள் இலங்கைக்கு மாத்திரம் நன்மை அளிக்காது, பிராந்திய நலன்களிலும் தொடர்படும். கலாசாரம், பண்பாடு, மக்கள் தொடர்பாடல் என்பவற்றை மையப்படுத்திய இருநாட்டு சுற்றுலா, தகவல் தொழில்நுட்ப மற்றும் வலுசக்தி உள்ளிட்ட இணைப்புகளால் இலங்கை நலனடையும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, IMFஐ ஏமாற்றினால் சர்வதேச ஆதரவு கிட்டாது, மத்திய வங்கி ஆளுநர் சுட்டிக்காட்டு. நாம் சர்வதேச நாணயத்தின் உதவி செயற்திட்டத்திற்கு உண்மையாக இருந்தால் மட்டுமே தற்போது சலுகை வழங்கும் நாடுகள் தொடர்ந்து ஆதரவு வழங்கும். இந்த திட்டத்திலிருந்து விலகுவதாக இருந்தால் வருடாந்தம் $6 பில்லியன் கடன் தொகையை மீள செலுத்துவதற்கான இயலுமை எமக்கு இருக்க வேண்டும். இவ்வாறு இலங்கை மத்திய வங்கியின் ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்கே தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, சர்வதேச நாணயத்திடமிருந்து நிதியுதவியை பெறுவதற்கு அப்பால் அதனிடமிருந்து இலங்கை தொடர்பில் உத்தரவாதத்தை பெறுவதே மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக காணப்பட்டது. தற்போது சர்வதேச நாணயம் வழங்கியிருக்கும் உத்தரவாதத்தின்படி இலங்கையின் கடன் மீள் செலுத்துகை ஆற்றல் முன்னேற்றமடைந்து வருவதாக கூறப்பட்டிருக்கின்றது. நாம் சர்வதேச நாணயத்துடன் இணைந்து பணியாற்றுவதன் காரணமாக ஜப்பான், சீனா, இந்தியா மற்றும் பாரிஸ் கிளப் நாடுகள் என்பன இலங்கைக்கு கடன் சலுகை வழங்குவதற்கு இணங்கியுள்ளன. சர்வதேச நாணயத்திற்கு உண்மையாக இருந்தால் மட்டுமே இந்த சலுகை தொடர்ந்து கிடைக்கும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, பாதுகாப்பு செயலர் விரைவில் மாற்றம். பாதுகாப்பு செயலாளர் பதவியில் மாற்றத்தை ஏற்படுத்த அரசாங்கம் உத்தேசித்துள்ளது என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. எதிர்வரும் ஜனவரி மாதம் இந்த மாற்றம் இடம்பெறவுள்ளது என்றும் கூறப்படுகின்றது. 2019ஆம் ஆண்டு முன்னாள் ஜனாதிபதி கோத்தபாய ராஜபக்சவால் தற்போதைய பாதுகாப்பு செயலாளர் கமால் குணரத்ன இந்த பதவிக்கு நியமிக்கப்பட்டார். எனினும் தற்போது முன்னாள் இராணுவ தளபதி ஜகத் ஜெகசூரியவை நியமிக்க அரசாங்கம் ஆலோசித்து வருகின்றது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம்.
வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, வலுப்பெறுகிறது ஐக்கிய மக்கள் சக்தி, சஜித் தலைமையில் கூட்டணி, ஐக்கிய மக்கள் சக்தியில் சங்கமித்தார் பீரிஸ், ஜனாதிபதி வேட்பாளராக சஜித்தை நிறுத்த திட்டம். ஆளும் கட்சியுடனான முரண்பாடுகள் மற்றும் அதிருப்தி காரணமாக முக்கிய அரசியல் தலைவர்கள் உட்பட பாராளுமன்ற உறுப்பினர்கள் பலர் தற்போது பிரதான எதிர்க்கட்சியாக உள்ள ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணையவுள்ளனர். அத்துடன் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் எதிரணியின் சார்பில் பொது வேட்பாளராக சஜித் பிரேமதாசவை நிறுத்துவதற்கும் கலந்துரையாடல்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதேவேளை பாராளுமன்ற உறுப்பினர் டலஸ் அழகப்பெரும தலைமையிலான சுதந்திர மக்கள் பேரவையின் முக்கிய 4 உறுப்பினர்கள் ஐக்கிய மக்கள் சக்தியில் இணையவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பேராசிரியர் GL Peiris, கலாநிதி நாலக கொடகேவா, பேராசிரியர் சென்ன ஜெயசுமன, டிலான் பெரேரோ ஆகியோர் ஐக்கிய மக்கள் சக்தியில் இணையவுள்ளதாக வெளியான தகவலை அடுத்து கொழும்பு அரசியல் களம் சூடுபிடித்துள்ளது. இது தொடர்பில் நேற்றைய தினம் கருத்துரைத்த பேராசிரியர் GL Peiris, ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்து பரந்துபட்ட கூட்டணியை உருவாக்க உள்ளதாகவும் ஆபத்தான பொருளாதார கொள்கையிலிருந்து மக்களை காப்பதே எமது நோக்கம் எனவும் தெரிவித்துள்ளார். ஆளும் கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் சுமார் 25 பாராளுமன்ற உறுப்பினர்கள் எதிர்காலத்தில் ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியில் இணைய தீர்மானித்துள்ளதாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுஜீவ சேனசிங்க தெரிவித்துள்ளார். இவர்கள் கடந்த பொதுத் தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவில் போட்டியிட்டு பாராளுமன்றத்துக்கு தெரிவானதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த குழுவுடன் கூட்டு எதிர்க்கட்சியாகவும் எதிர்காலத்தில் அரசியல் கூட்டமைப்பாகவும் இணைந்து செயற்படுவது தொடர்பில் கலந்துரையாடியுள்ளதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை ஜனாதிபதி தேர்தலுக்கான புதிய கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளராக சஜித் பிரேமதாசவை நியமிப்பது தொடர்பில் கலந்துரையாடப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, 14 இந்திய மீனவர்கள் காரைநகரில் கைது. தமிழ்நாடு காரைக்காலைச் சேர்ந்த 14 மீனவர்கள் நேற்று ஞாயிற்றுக்கிழமை காரைநகர் கோவளம் கடற்பரப்பில் வைத்து எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டு காங்கேசன்துறை கடற்படை தளத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டு நீரியல் வள திணைக்கள அதிகாரிகளிடம் கையளிக்கப்பட்டுள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, காக்கைகளும் மைனாக்களும் மீளல கடும் பிரயத்தனம், எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் காட்டம். 15 இருந்து 18 வீதமாக வட்வரியை அதிகரித்து நாட்டையே வங்குரோத்தாக்கிய ஜனாதிபதியின் எடுபுடிகளும் 7 மூளைகளை கொண்ட காக்கைகளும் மைனாக்களும் மீண்டும் எழுச்சி பெற கடும் பிரயத்தனம் எடுத்து வருவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தி ஏனைய கட்சிகளைப் போல் ஊடகங்களில் கோப்புகளை காட்டி போலி அரசியல் செய்யாது. நாட்டை வங்குரோத்தடை செய்தவர்கள் யார் என்பதை நீதிமன்றம் வெளிப்படுத்திவிட்டது என்றும் அவர் கூறினார். பியகம பிரதேசத்தில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச மேற்கண்டவாறு கூறினார்.
நாட்டில் வறுமைப்பட்ட மக்கள் தொகை 30 லட்சத்திலிருந்து 70 லட்சமாக அதிகரித்திருக்கும் நேரத்தில் வறிய மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்கான முறையான வேலை திட்டம் எதுவும் அரசாங்கத்திடம் இல்லை. தேர்தலின் போது மக்களுக்கு அதிகாரம் வழங்கப்படுவதாக கூறப்பட்டாலும் ஆட்சிக்கு வந்தபின் அரசியல்வாதிகளே தீர்மானங்களை எடுக்கின்றனர். இந்த நிலையை மாற்ற வேண்டிய தருணம் வந்துள்ளது. கிராமத்திலும் நகரத்திலும் முடிவெடுக்கும் அதிகாரத்தை இளைஞர்களுக்கு வழங்குவதே ஐக்கிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் இலக்கு என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, ஜனாதிபதி தேர்தலே முதலில் நடைபெறும், ரணில் விக்ரமசிங்க அறிவிப்பு. ஜனாதிபதி தேர்தலை முதலில் நடத்துவதா அல்லது பொது தேர்தலை முதலில் நடத்துவதா என்பது சம்பந்தமாக அரசாங்கத்துக்குள் இருந்து கருத்து முரண்பாடுகளை வந்த நிலையில் அதனை முடிவுக்கு கொண்டு வரும் வகையில் முதலில் ஜனாதிபதி தேர்தலை நடத்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தீர்மானித்துள்ளார். கடந்த நாட்களில் அரசாங்கத்திற்குள் ஓர் அணி முதலில் ஜனாதிபதி தேர்தலை நடத்த வேண்டும் என கூறி வந்ததுடன் மேலும் ஓர் அணியினர் முதலில் பொது தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என தெரிவித்திருந்தனர். இதன் அடிப்படையில் அடிக்கடி ஜனாதிபதியை சந்தித்த இரண்டு அணியினரும் குறித்த தேர்தல்கள் தொடர்பில் தொடர்ந்தும் வலியுறுத்தி வந்தனர். இந்த நிலையில் தனது இறுதி முடிவை அறிவித்துள்ள ஜனாதிபதி அடுத்த ஆண்டில் முதலில் ஜனாதிபதி தேர்தலை நடத்தப்போவதாகவும் அதன் பின்னர் பொதுத் தேர்தல் மற்றும் ஏனைய தேர்தல்கள் நடத்தப்படும் எனவும் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. வலம்புரி பத்திரிகையின் மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, அடுத்த ஆண்டில் தேர்தல் கட்டாயம், நீதியமைச்சர் அறிவிப்பு. அடுத்த ஆண்டில் ஜனாதிபதி தேர்தல் கட்டாயம் நடத்தப்படும் என நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ச தெரிவித்துள்ளார். கண்டியில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். அரசியலமைப்பின்படி கட்டாயம் ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்பட வேண்டும். அதற்கான நடவடிக்கைகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. எனினும் பொதுத் தேர்தல் தொடர்பில் இதுவரை எவ்வித கலந்துரையாடல்களையும் மேற்கொள்ளவில்லை என அவர் தெரிவித்தார். மேலும் சமாதானம் மற்றும் நல்லிணக்கத்தை நிலைநாட்ட நீதியமைச்சினால் விசேட வேலை திட்டம் ஒன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. சகல கிராம உத்தியோகத்தர்கள் பிரிவுகளையும் உள்ளடக்கும் வகையில் குறித்த வேலை திட்டம் முன்னெடுக்கப்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. அதே பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, புலம்பெயர் தமிழர்களுக்காக திறக்கப்பட்டுள்ள இலங்கை அரசின் கதவுகள், அமைச்சர் அலி சப்ரி அறிவிப்பு. புலம்பெயர் தமிழ் அமைப்புகளுக்கு அரசாங்கத்துடன் இணைந்து பயணிப்பதற்கான கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. அதற்கான கலந்துரையாடல்களுக்கும் நாம் என்றும் தயாராகவே உள்ளோம் என வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார். மேலும் எம்முடன் இணைந்து செயற்பட புலம்பெயர் தமிழ் அமைப்புகளுக்கு விருப்பமில்லை என்றால் அவர்கள் தாராளமாக வடக்கு கிழக்கு மக்களின் வாழ்வாதார மேம்பாடுகளுக்கு உதவிகளை கணிசமாக செய்ய முடியும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தற்போது இலங்கையின் உள்நாட்டில் வாழ்கின்ற அனைத்து சமூகங்களும் ஐக்கிய இலங்கைக்குள் இனப்பிரச்சினை உள்ளிட்ட அனைத்து விடயங்களுக்கும் தீர்வினை எட்டுவதற்கு இணக்கம் வெளியிட்டுள்ளார்கள். அதற்காக அவர்கள் கடந்த தேர்தல்களில் ஆணையம் வழங்கியுள்ளார்கள். இவ்வாறான நிலையில் தனிநாட்டு கோரிக்கை அல்லது தாயக தேச கோரிக்கையானது வெறுமனே ஒரு சில தமிழ் புலம்பெயர் அமைப்புகளின் தேவைகளுக்காக காலத்தினை கடத்தும் செயற்பாடாகவே அமையவுள்ளது. தற்போதைய அரசாங்கத்தினை பொறுத்தவரையில் தமிழ் மக்கள் தமது அபிலாஷைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்கு சமஷ்டி அடிப்படையிலான கோரிக்கையை முன்வைக்கின்றார்கள், அதிகார பகிர்வினை கோருகின்றார்கள் என்பதை புரிந்து கொண்டுள்ளது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, உலக தமிழர் பேரவையில் இணைந்து செயற்படுவோரின் சதிகள் துரோகங்கள் அம்பலமாகிவிட்டன. ஒற்றையாட்சிக்குள் தமிழர்களை முடக்கும் அரசின் முயற்சிக்கு தமிழ் தேசிய கூட்டமைப்பு துணை, கஜேந்திரன் எம்பி தெரிவிப்பு. உலக தமிழர் பேரவையின் ஒரு முகமூடிதான் சுமந்திரனும் சம்பந்தனும். இவர்கள் ஒற்றையாட்சியை பலப்படுத்தி அதற்குள் தமிழர்களை கொண்டு சென்று புதைத்து எதிர்காலத்தை இல்லாமல் செய்வதும் 13வது திருத்தச் சட்டத்தை நடைமுறைப்படுத்த கோருவதும் இலங்கை அரசை ஒரு நியாயமான அரசாக காட்டுவது மட்டும்தான் இவர்களது நோக்கம். எனவே தமிழ் மக்கள் ஏமாந்துவிடக்கூடாது என பாராளுமன்ற உறுப்பினரும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கட்சியின் செயலாளருமான செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இங்கு அவர் மேலும் கூறுகையில், கடந்த ஒரு வாரமாக ஊடகங்களில் பரபரப்பாக போய்கொண்டிருக்கும் விடயம்தான் இந்த உலகத் தமிழர் பேரவையின் நாடகம். இந்தியாவும் மேற்கு நாடுகளும் கூட்டு இயக்குநர்களாக இருந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பு மறைமுகமாக பாத்திரத்தை ஏற்று ஒற்றையாட்சிக்குள் தமிழர்களை முடக்குவதுடன் ரணில் விக்ரமசிங்கவானவர் தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு தாராளவாதியாக காட்டி உலக நாடுகளில் இருந்து ரணிலுக்கு தேவைப்படுகின்ற நிதி உதவிகளை பெற்றுக் கொடுப்பதற்கான ஒரு ஏமாற்று நாடகமாகும். இந்த உலக தமிழர் பேரவையும் தமிழ் தேசிய கூட்டமைப்பினரும் கடந்த 14 வருடங்களில் குறைந்தது 12 வருடங்கள் ஒன்றாக ஐநா மனித உரிமைகள் பேரவைக்கும் பல ராஜதந்திர மட்டங்களுக்கும் சென்று தமிழ் மக்களின் எதிர்காலத்தை குழி தோண்டி புதைக்கும் பல காரியங்களை செய்திருக்கின்றனர். குறிப்பாக சர்வதேச விசாரணையை உள்ளக விசாரணையாக முடக்குகின்ற சுமந்திரனது செயற்பாடுகளுக்கும் இந்த உலக தமிழர் பேரவை முழுமையாக பக்கபலமாக இருந்திருக்கின்றது. அதேபோன்று 2015ஆம் ஆண்டிலே ரணில் மைத்ரியோடு இணைந்திருந்த போது அவர்களுடன் இணைந்து ஒற்றையாட்சிக்குள் ஏக்க ராட்சிய என்ற ஆட்சிக்குள் தமிழ் அரசியலை முடக்குகின்ற முழு சதி முயற்சிகளுக்கும் சுமந்திரனுடன் ஒன்றாக சேர்ந்து பயணித்தவர்கள்தான் இவர்கள். ஒருபுறம் ஜனாதிபதியுடன் பேச்சுவார்த்தைகளை நடத்தி தமிழர்களுடைய பிரச்சனையை தீர்ப்பார்கள் என சர்வதேசத்திற்கு மாயை ஏற்படுத்தி நிதிகளை பெற்றுக் கொடுப்பதுடன் மறுபுறம் தமிழ் தேசிய உணர்வுடன் இனப்பிரச்சினைக்கு தீர்வு காண வேண்டும் என ஒற்றையாட்சியை புறக்கணித்து சமஷ்டி தீர்வு தேவை என்று தமிழ் மக்கள் மத்தியில் உள்ள கோபத்தை தணிப்பதற்காக பாராளுமன்றத்துக்குள்ளும் வெளியிலும் ரணிலை விமர்சிக்கின்ற பாத்திரத்தை ஏற்று மிகச் சிறப்பாக நடித்துக் கொண்டிருக்கின்றனர் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது.
முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, இலங்கை சார்பில் பங்கேற்றது யார்? முன்னாள் எம்பி சுரேஷ் பிரேமச்சந்திரன் கேள்வி. இமயமலை பிரகடனம் தொடர்பில் நேபாளத்தின் காத்மண்டுவில் இந்த ஆண்டு ஏப்ரலில் நடைபெற்ற சிறந்த இலங்கைக்கான சங்கம் மற்றும் உலகத்தமிழர் பேரவையுடனான பேச்சுவார்த்தையில் இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்தியவர் யார் என்பதை தெரிவிக்குமாறு தமிழ் தேசிய கூட்டமைப்பின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் கோரிக்கை விடுத்துள்ளதாக ஐலண்ட் தெரிவித்துள்ளது. இமயமலை பிரகடனம் டிசம்பர் 12ஆம் தேதி பாராளுமன்றத்தில் சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்த்தனவிடம் கையளிக்கப்பட்ட நிலையில் உலக தமிழர் பேரவையின் முன் முயற்சியின் செல்லுபடியாகும் தன்மை குறித்து பிரேமச்சந்திரன் கேள்வி எழுப்பியுள்ளார். இலங்கை சார்பாக காத்மண்டு பேச்சுவார்த்தையில் பங்கு பெற்றவர்கள் தொடர்பில் தெரியவில்லை என சுட்டிக்காட்டிய பிரேமச்சந்திரன் இதில் வெளிப்படைத்தன்மை இல்லை எனவும் குற்றம் சுமத்தியுள்ளார். உலக தமிழர் பேரவையின் பேச்சாளர் சுரேன் சுரேந்திரனை ஆசீர்வதித்த பௌத்த பீடாதிபதிகளால் அரசியலமைப்பின் 13வது திருத்தத்தை முழுமையாக அமல்படுத்துமாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் ஏன் கூற முடியவில்லை எனவும் போலீஸ் அதிகாரங்களை வழங்குவது நம்பிக்கையை கட்டியெழுப்பும் நடவடிக்கைகளின் ஆரம்ப கட்டமாக இருக்கும் எனவும் முன்னாள் எம்பி பிரேமச்சந்திரன் வலியுறுத்தியதுடன் கொடூரமான பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை ரத்து செய்வது அவசியம் என்றும் ஐலாண்டிடம் கூறினார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, இந்தியா கைவிட்டதால் பாகிஸ்தானிடம் செல்லும் இலங்கை, வெங்காயத்தால் வந்த வினை. 2024 மார்ச் 31 வரை வெங்காய ஏற்றுமதிக்கு இந்தியா கட்டுப்பாடுகளை நீடித்ததை அடுத்து இந்த அத்தியாவசிய பொருளை இறக்குமதி செய்வதற்காக இலங்கை பாகிஸ்தானை நோக்கி திரும்பியுள்ளது. ஆனால் விலைகள் அதிகமாக இருப்பதால் நுகர்வோரை ஏமாற்றமடைய செய்வதாக இருக்கும் என தெரிவிக்கப்படுகின்றது. பாகிஸ்தானிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பெரிய வெங்காயம் மொத்த விலையில் கிலோ 400 ரூபாவுக்கு இங்கு விற்கப்படுகின்றது. இந்திய அரசாங்கம் ஏற்றுமதியை கட்டுப்படுத்துவதன் மூலம் உள்ளூர் சந்தையில் விநியோகத்தை உறுதிப்படுத்த முயல்கின்றது. இந்த ஆண்டு அக்டோபர் 28 முதல் டிசம்பர் 31 வரை வெங்காய ஏற்றுமதியில் தொன்னுக்கு 800 அமெரிக்க டாலர் என்ற குறைந்தபட்ச ஏற்றுமதி விலையை இந்திய அரசாங்கம் அறிமுகப்படுத்தியது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணைவதா தெரியாது என்கிறார் மஹிந்த. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணைவது தொடர்பில் தனக்கு எதுவும் தெரியாது என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். மேலும் அரசியலிருந்து ஓய்வு பெறும் எண்ணம் இல்லை எனவும் ஒவ்வொரு கட்சியும் மாநாடுகளை நடத்த வேண்டும் என்றும் அதன் மூலம் கட்சியின் பலத்தை காட்ட முடியும் என்றும் அவர் குறிப்பிட்டார். பெரும்பான்மையான மக்கள் தமது கட்சியுடன் திரண்டுள்ளதாக தெரிவித்த முன்னாள் ஜனாதிபதி சில மாற்றங்கள் ஏற்பட்டாலும் மக்கள் தமது கட்சியை விட்டு நகரவில்லை என்பதை கட்சி மாநாடு நிரூபித்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். அடுத்த ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் தகுதி தனக்கு இல்லை என்றும் கட்சியைச் சேர்ந்த யாராக இருந்தாலும் வெற்றி பெற ராஜபக்சர்கள் பாடுபடுவார்கள் என்றும் தெரிவித்தார். இதேவேளை கொழும்பு சுகதாச உள்ளக அரங்கில் வெள்ளிக்கிழமை நடைபெற்ற ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் மாநாட்டில் உரையாற்றும் போது எதிர்கால சவால்களை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினால் மட்டுமே வெற்றி கொள்ள முடியும் எனவும் எதிர்வரும் தேர்தல்களில் எங்களால் வெற்றி பெற முடியும் என்றும் பல கட்சிகள் எங்களின் அழைப்புக்காக காத்திருக்கின்றன எனவும் விரைவில் அவர்கள் எங்களுடன் இணைந்து கொள்வார்கள் எனவும் தெரிவித்த மஹிந்த ராஜபக்ச எவருடைய தேவைக்காகவும் நாட்டை துண்டுகளாக்கும் முயற்சிக்கு இடமளிக்க மாட்டோம் என்றும் தெரிவித்தது குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக 1.5 கோடி இந்திய முட்டைகள் வருகின்றன. நாட்டில் முட்டை இறக்குமதிக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதை அடுத்து பண்டிகை கால தேவையை பூர்த்தி செய்யும் வகையில் 15 மில்லியன் முட்டைகள் கொண்ட ஒரு தொகுதி நேற்று இந்தியாவிலிருந்து நாட்டை வந்தடையவிருந்ததாக அரச வர்த்தக கூட்டுத்தாபனம் அறிவித்துள்ளது. இதேவேளை ஏற்கனவே இறக்குமதி செய்யப்பட்ட 10 மில்லியன் தரமான முட்டைகளை நேற்று சதோசா விற்பனை நிலையங்களுக்கு விநியோக ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாகவும் கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது. இம்மாத முற்பகுதியில் முட்டை ஒன்றின் விலை ரூபாய் 30 வரை குறைவாக விற்பனை செய்யப்பட்டாலும் தற்போது ரூபாய் 40 மற்றும் ரூபாய் 50க்கு விற்பனை செய்யப்படுகின்றது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.